சர்ச்செல்லாம் ஒன்றும் இல்லைங்க நாங்கள் சொன்னாங்க அதிமுகவில் பேசும்போது முப்பத்தெட்டு வருஷம் கழித்து நாங்கள் தொடர்ந்து ரெண்டாவது முறையாக வந்திருக்கான்னு சொன்னாங்க எந்த நிலையிலும் மீண்டும் தளபதி அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டும் திமுகவுக்கு ஒரு பெருமையை தேடித்தர வேண்டும் கலைஞருக்கு பிறகு தளபதி அவர்களை கொண்டு வர வேண்டும் அப்படிதான் சொன்னேன் நான் தோழமை கட்சியெல்லாம் வேணான்னு சொல்ல அது எனக்கு அதிகாரி அப்படிலாம் சொல்ல கிடையாது அதெல்லாம் கிடையாது அது மாதிரிலாம் சொல்ல அவங்களா போடுறாங்க எந்தென்னு எதிரணி வந்து பலமா இருக்கு எதிரமொழி எதிரணி பலம் இல்லைன்னு சொன்னேன் எதிரணி பலம் இல்லை நம்ம எந்த நிலையிலும் மீண்டும் திமுக கொண்டு வர வேண்டும்னு சொன்னா நீ மேலும் கூட்டணியை ஒருத்தரை வச்சுக்கிறதும் எடுத்துக்கிறதும் தலைவருடைய கட்டணம் நான் சொல்ல முடியுமா அப்படிலாம் ஒன்று அது யாராவது சொல்லுவாங்க போற யாருங்க போகிறேன்னு சொல்லுவாங்க மேடையில் வந்து சீமானு பாஜக ஒவ்வொருத்தங்க உங்களுக்கு விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்றப்ப திமுகவுக்கு வந்து இது ஒரு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏங்க நான் இல்லைங்க நீங்கள் நீங்கள் நினைக்கிறதுக்கு தீனி ஆகல நான் நான் அது மாதிரி சொல்லலை நீங்கள் நான் சொன்ன ஒரே கருத்து மீண்டும் திமுக ஆட்சி ஐம்பது ஆண்டு காலங்களித்து மீண்டும் தொடர்ந்து திமுக ஆட்சி வர வேண்டும் அதற்கு எல்லாரும் தயாராக இருக்க வேண்டும் எந்த நிலையிலும் நாம் வந்து தயாரா இருக்க வேண்டும் சொன்னேன் அந்த தொண்டர்கள் பேசுகிறத கூட விஜய் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு அவர் ஏங்க அவங்க பேசினேன் அவரை கேளுங்க ஏங்க என்ன யாருங்கிட்ட சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக சவாலாக இருக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் ஈஸியா செய்யணும் நான் தான் சொன்னேனேன் எதிரணிய வா நீ நிச்சயம் கலைஞர் நம்முடைய முதல்வருடைய திட்டங்கள் பெண்களை நிறைய போய் சேர்ந்து இருக்கிறது பெண்கள் இயற்கையாகவே திமுகவுக்கு தளபதிக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இப்போ நடந்த ஆறு தேர்தல்களிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது மீண்டும் வெற்றி பெறும் அதற்கான ஆயத்தம் தான் அந்த செயல்பர்கள் கூட்டத்தில் அவரை ஊக்குவிப்பதற்காக எந்த நிலையிலும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் சொன்ன தவிர இன்னைக்கு கூட இண்டில் சொல்லியிருக்காங்க தம்பி இண்டில் போட்டிருக்காங்க நேரு சொன்ன கருத்தாக நாங்கள் சொன்னது தப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க தெரியல அப்படி இல்லை அவர் ஆண்ட காலில் கூட சொன்னார் அதெல்லாம் ஒன்றும்

நான் அதிலெல்லாம் கீழே அவர் சொல்கிறத வேலை செய்கிற இடத்துல நாங்கள் இருக்காங்க நாங்கள் இந்த கூட்டணியின் தலைவர் அவர்கள் நல்ல வலுவான கூட்டணியோடு தேர்தலை சந்திப்போம் நிச்சயமாக இந்த பத்தாண்டு காலம் தொடர்ந்து இந்த கூட்டணியை வைத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அமெரிக்க சுற்றுப்பயணம் எப்படி சார் நான் போயிருக்காங்க நல்லா ஏன் தம்பி ஏன்டா காலையில் வேற வேலை இல்லைப்பா நல்லா நல்லா போற இடத்துல ரெண்டாயிரம் கோடி இப்போ முதலீடு கொண்டு வந்துட்டாங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் பார்த்து வேலை வாய்ப்பை உருவாக்க கொண்டு வந்திருக்கிறாங்க எல்லாம் நல்லா தான் இருக்குது அதுல விஜய் கட்சி வந்து திமுக தொண்டர்கள் மற்றும் திமுகவுக்கு எதுவும் ஒரு பாதிப்பு எதுவும் நீங்க நினைக்கிற மாதிரி பதில் வராது பாதிப்பு வந்தாலும் எதிர்பார்ப்போம் எதிர்த்து நாங்கள் செய்வோம் அதுதான் நீங்க வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சப்ஜெக்டை போட்டு இன்னைக்கு காலையில் வந்து அது அண்ணன் தம்பி உள்ள சண்டை நாங்கள் வந்து ஒருத்தவங்க வருத்தப்படுவாங்க ஒருத்தவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்றீங்க ஆனால் ஒவ்வொருத்தவங்க கீழே உள்ளவங்கலாம் அடிமட்ட தொண்டர்கள் மற்ற செயலாளர்கள் பொதுச் செயலாளர்கள் ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க அவங்களெல்லாம் எப்படி வந்து நீங்க சொல்றங்க எல்லாத்துக்கும் ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிற போது சில பேருக்கு நன்மை கிடைக்கும் சில பேர் கிடைக்கிறது வாய்ப்பு எல்லாம் போகும் சில பேர் வருத்தப்படும் எல்லாத்தையும் இழுத்துட்டு போறது தானே கட்சி நீ யாரையும் விட்டுட்டு போறது இல்லைல்ல நீங்க அதை விட்டுட்டு போய் இந்த கட்சி அப்படி நடத்துவோம் யார் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு அவருக்கு என்ன அவருடைய திருப்தி பண்ணுவது தான் கட்சி நடத்தணும் கட்சி அப்படி தான் நடத்த முடியும் வேற எப்படி நீங்க எதிர்பார்க்கற மாதிரி பதில் வரல நினைக்கிற முதன்மை செயலாளர் கட்சிக்கு எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருந்து இருபத்தி ஆறுல வந்து உழைக்கணும் ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போல வந்து சாதாரணமாக கல்யாணத்துக்கு போறேன் அவங்க பொண்ணு மாப்பிளம் நல்லா தான் இருக்க போறீங்க வாழ்க வாழ்கன்னு சொல்றோமே அவங்க தகராறு இருக்கா அதனால வாழ்கன்னு சொல்றோமா நீங்க ஏதாவது எதிர்பார்த்து சர்ச்சை எல்லாம் ஒன்றும் இல்லைங்க நாங்க சொன்னால் அதிமுகவில் பேசும்போது முப்பத்தி